பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, ஃபோலேட், இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி செய்கிற திறன் அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளுடைய உடலுக்கு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. இரத்த சோகை இருக்கிறவங்க பீட்ரூட்டை தொடர்ந்து சாப்பிடணும். நார்மலாகவே எல்லாருமே வாரத்துக்கு இரண்டு நாள் இந்த பீட்ரூட்டை சாப்பிடுவது உடலுக்கு பெரிய ஆரோக்கியத்தை உருவாக்கும். பீட்ரூட்டை தோலை சீவிட்டு நல்லா அலசி எடுத்துட்டு பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, திட்டமாக காஞ்ச மிளகா, நான் ஒரே ஒரு மிளகா நீட்டு மிளகா போட்டேன். பொன்னிறமாக வந்த பிறகு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்குங்க. அதுக்கு பிறகு பீட்ரூட்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவு திட்டமாக உப்பு போடுங்க. பீட்ரூட்டு காய் இனிப்பாக இருக்கும், அதனால் திட்டமாக உப்பு போட்டு தண்ணியை விட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. சூப்பரான சுவையான பீட்ரூட்டு பொரியல் உங்களுக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.